அண்ணா உங்களுக்கு வணக்கம். அப்புறம் நாங்கள் சிவகங்கை தொகுதி காளையார் கோயிலேருந்து வரோம். என் பையன் 500க்கு 495 எடுத்திருக்கான். அதனால எங்களை செலக்ட் பண்ணி அவார்டு வாங்க அண்ணா கூப்பிட்டுருந்தாங்க. அவார்டு இவங்க செலக்ட் பண்ணதுலேருந்து எங்களை அன்பாக கூப்பிட்டு வழி நடத்தி சிவகங்கையிலேருந்து கூட்டிகிட்டு வந்து எங்களை அண்ணன் பக்கத்தில் உட்கார வச்சு அந்த மாவட்ட நிர்வாகிகள்லாம் எங்கேயோ உட்காந்துருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். இவங்க எல்லாரும் வந்து காசுக்காண்டி இல்லை, அன்பால் சேர்ந்த கூட்டம். அவங்களோட இன்னைக்கு நாங்களும் சேர்றோன்னா வெற்றி நிச்சயம், நாளை நமதே. ரொம்ப நன்றிண்ணா. பெருமைப்படுத்தின என் பையனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணா.
2023ல் எங்கள் பாப்பா வந்து ப்ரைஸ் வாங்கினாங்க 10th ஸ்டாண்டர்டில். இப்போ திரும்ப வந்து தளபதியை பார்க்கணும் என்கிட்ட கேட்டாங்க, அப்பா தளபதி எப்படியா நம்ம பார்க்கணும், ஒரு முறை பார்க்கணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா நீ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுமா, கண்டிப்பாக தளபதி நீ பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டாங்க போல். ஸ்டேட்லேயே 3ஆம் மார்க் வாங்கிட்டாங்க. அதாவது 600க்கு 597 மார்க் வாங்கிட்டாங்க. எல்லாமே தளபதிக்கு ரொம்ப பெருமை. அவர் வந்து பார்த்ததுல ரெண்டாவது தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்களான வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிலேருந்து நாங்கள் வர்றோம். எங்களோட மண்ணுக்கு வேலுநாச்சியார் பெருமை. அதே மாதிரி எங்கள் பாப்பா எடுத்த மார்க் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாமே தளபதிக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். அதுமாதிரி எங்களை ரெண்டாம் முறை அழைச்சி வந்து எங்கள் தலைவர் முத்துப்பாரதிக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.